அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை புரட்டாசி அமாவாசை, அதாவது மகாலய அமாவாசை. இந்த ஒரு பொருளை வாங்கி பூஜை அறையில் வையுங்க, செல்வச் செழிப்பு ஏற்படும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன ஒரு பொருளை நம்ம வாங்கி வைக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மகாலய அமாவாசை அப்படின்னு நாம் சொல்லுவோம் இல்லைங்களா? இந்த அமாவாசை அன்று முன்னோர்கள் வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கும். நிறைய பேர் அவங்க இறந்த திதியோ இல்லை கிழமைகளோ எதுவுமே ஞாபகம் இருக்காது. தேதி திதி இது எதுவுமே ஞாபகம் இல்லாமல் போயிடும். அவங்க எல்லாருமே இந்த மகாலய அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசை. இந்த அமாவாசையிலேயே முதல்ல முன்னோர் வழிபாடு முடித்த பின்பு தான் நாம் கடவுளை வழிபாடு செய்ய வேண்டும். அதை நீங்கள் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. காலையில் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுத்த பிறகு மதியம் காகத்திற்கு சாதம் வச்சுட்டு படையல் போட்டு முன்னோர்கள் வழிபாட்டை முடித்த பின்பு தான் நம்ம மாலை நேரங்களில் இறை வழிபாடு அப்படிங்கிறது செய்யணும். அமாவாசை அன்று கண்டிப்பாக எல்லாரும் பின்பற்ற வேண்டிய ஒரு முக்கியமானது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காகத்திற்கு சாதம் வைப்பது. இது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அமாவாசை அப்படின்னாலே காகத்திற்கு சாதம் வைக்கணும். அன்றைக்கி நீங்கள் காகத்திற்கு சாதம் வைக்கல அப்படின்னாலே முன்னோர்கள் வழிபாடு செஞ்சதுக்கு எந்த ஒரு பிரயோஜனமுமே கிடையாது. ஏற்கனவே நான் பார்த்தீங்கன்னா காகத்திற்கு சாதம் வைக்கும் பொழுது இந்த ஒரு பொருளை சேர்த்து வையுங்கள், முன்னோர்களின் சாபம் நீங்கும், பித்ருதோஷம் நீங்கும்னு தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். பார்க்காதவங்க அதையுமே செக் பண்ணி பாருங்கள். இந்த புரட்டாசி அமாவாசை அன்று நாம் செல்வச் செழிப்பு ஏற்படுவதற்கு என்ன பொருளை வாங்க வேண்டும்? அமாவாசை வருடம் முழுவதும் தான் நம்மளுக்கு வருது இல்லையா? மாதா மாதம் அமாவாசை வரும். வருடத்தில் 12 அமாவாசைகள் வரும். அதில் 3 அமாவாசைகள் சிறப்பான அமாவாசையாக இருக்கும். தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை. இதில் தை அமாவாசையும் ஆடி அமாவாசையும் சிறப்பான வழிபாடுகள் செய்ய முன்னோர்களுக்கு உகந்த நாள். அதே மாதிரி இந்த புரட்டாசி மகாலய அமாவாசை அப்படிங்கிறது மிக மிக சிறப்பான ஒரு சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பாக இந்த நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீர்கள். நீங்கள் நினைத்தது நடக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நிறைய தடைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது, சுப காரியங்கள் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த அமாவாசையில் முறையாக முன்னோர் வழிபாடை செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு தடைப்பட்ட சுப காரியங்கள் அனைத்துமே நடக்கும். அதே மாதிரி இந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசை அன்று இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை நீங்கள் வாங்கி பூஜை அறையில் வையுங்க. அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடுகு.
இந்த கடுகு அப்படிங்கிறது ரொம்ப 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 சக்தி வாய்ந்ததுன்னே நான் சொல்லுவேங்க. மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு பொருள். அஞ்சரை பெட்டியில் மிக முக்கியமான ஒரு பொருள் அப்படின்னா இந்த கடுகு தாங்க. இது எல்லாராலையும் எளிமையாக வாங்கக்கூடிய பொருட்கள் தான். கடுகு 10 ரூபாய் 20 ரூபாய் அப்படின்னு நம்மளுக்கு அந்த அமௌண்ட்லேயே வாங்கக்கூடியது. அவங்க அவங்களினுடைய வசதிக்கு ஏற்ப நீங்கள் வாங்கிக்கோங்க. கடுகை வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு கண்ணாடி பவுல் இல்லைன்னா ஒரு மண் பானை தட்டு ஏதாவது இருக்குது, இல்லை பூஜைக்கு உண்டான தட்டு ஏதாவது வச்சுருக்கிறீங்கன்னா அதில் அந்த கடுகை வந்து கொட்டி அதுக்கு மேலே 1 ரூபாய் நாணயத்தை வச்சுருங்க. இது வந்து மகாலட்சுமிக்கு உகந்த இந்த கடுகை அமாவாசை, மகாலய அமாவாசை அன்று இதை வாங்கி உங்கள் பூஜை அறையில் இப்படி வச்சுருங்க. வச்சுட்டு அது ஒரு மணி நேரம் இருக்கட்டும். அதுக்கு அடுத்தது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மீதி இருக்கும் இல்லையா கடுகு, அதை நீங்கள் சமையலுக்கு தாராளமாக அன்னைக்கு முன்னோர் வழிபாட்டுக்கு நீங்கள் படையல் போடுறீங்கன்னா அதுக்கே நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். எந்த ஒரு தவறுமே கிடையாது. இந்த கடுகுல நம்ம காசோடு சேர்த்து வைக்கும் பொழுது நம்மளுக்கு பணம் பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். நம்ம முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டி அம்மாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கடுகு டப்பாவில் தான் காசு போட்டு வைப்பாங்க. இந்த கடுகு டப்பாவில் காசு போடும் பொழுது அது வந்து பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். அதிலிருந்து தான் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கடுகு டப்பா, வெந்தய டப்பா இதுலையெல்லாம் காசு போட்டு வைப்பாங்க. இப்படி வைக்கும் பொழுது கண்டிப்பாக அங்கே பணம் பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். கண்டிப்பாக நாளைய தினம் மகாலய அமாவாசை அன்று இந்த கடுகு மட்டும் வாங்கிட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் அந்த கடுகை ஒரு பவுலில் கொட்டி வச்சுட்டு அதற்கு மேலே 1 ரூபாய் நாணயத்தை வச்சுருங்க. மறுநாள் நீங்கள் திங்கக்கிழமை எடுத்து அந்த 1 ரூபாய் நாணயத்தோடையே நீங்கள் அஞ்சரை பெட்டியில் வச்சுருங்க. அந்த கடுகை நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த எளிய ஒரு விஷயத்தை நாளைய தினம் செய்து பாருங்கள். நாளைய தினம் ஏற்கனவே உங்கள் வீட்டில் கடுகு இருக்குது, அதை நாங்கள் பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டால் வேண்டாங்க. புதுசாக நாளைய தினம் ஒரு 10 ரூபாயோ 20 ரூபாயோ கொடுத்து நீங்கள் கடுகு வாங்குங்க. அதுதான் உங்களுக்கு மேலும் சிறப்பை தரும், நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அமாவாசை அன்று கடுகு வாங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதற்கு அடுத்தது நீங்கள் இந்த புரட்டாசி அமாவாசையில் முன்னோர்களுக்கு உண்டான வழிபாடுகள் செய்கிறீங்க இல்லைங்களா? காலையில் எள்ளும் தண்ணீரும் இறைச்சிருவீங்க, மதியம் படையல் போட்டு முன்னோர்களை வழிபாடு செய்வீங்க, மாலை நேரத்தில் உங்கள் பூஜை அறையில் முன்னோர்களுக்காக ஒரு தீபம் ஏற்றி வைக்கணும். அதுக்கு அடுத்து நீங்கள் இரவு தூங்க போகிறதற்கு முன்பாக ஒரு சொம்பு தண்ணியை உங்கள் வீட்டு நிலைவாசலில் வச்சுருங்க. இதை நான் ஏற்கனவே மகாலயபட்சம் 15 நாட்களும் இதை வையுங்க அப்படின்னு தனியாகவே ஒரு பதிவு கொடுத்துருந்தேன். இந்த அமாவாசை அன்று நாம் முன்னோர்களுக்கு ஒரு சொம்பு தண்ணியை நம்ம வீட்டு நிலை வாசலில் வைக்கும் பொழுது நம்மை பார்ப்பதற்கு பித்ரு உலகத்திலிருந்து நம்மளுடைய முன்னோர்கள் வருவாங்க. அப்படி வரும் பொழுது அவங்க தாகத்தை தீர்க்கும் விதமாக இந்த தண்ணீரை வைக்கும் பொழுது அவங்க ரொம்பவே மனம் குளிர்ந்து நம்மளை ஆசீர்வாதம் செஞ்சுட்டு போகிறதாக ஒரு ஐதீகம். அதனால் அமாவாசை அன்று நிலைவாசலில் ஒரு சொம்பு தண்ணியை வந்து நீங்கள் வச்சிருங்க. கண்டிப்பாக இதை வைக்கணுங்க, நீங்கள் மறந்துடாதீங்க. நீங்கள் தூங்க போகிறதற்கு முன்பாக அதாவது ஒரு 9 மணிலேருந்து 10 மணிக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு சொம்பு தண்ணியை வந்து அங்கே வச்சிருங்க. ரொம்ப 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 சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். முன்னோர்கள் உங்கள் மேலே ரொம்ப கோபமாக இருக்கிறாங்கன்னு ஜாதகம் பார்க்க போகிற இடத்துல சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இதையெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயம் முன்னோர்களினுடைய கோபம் தணிந்து முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதே மாதிரி பசுக்களுக்கு நாளைய தினம் உணவளிக்க வேண்டும். யாராவது ஒருவருக்கு ஒருவேளை உணவளிப்பது மிகச்சிறப்பான பலன்களை கொடுக்கும். அப்படி நாம் கொடுக்க முடியாவிட்டாலும் அருகில் இருக்கக்கூடிய பசு மாடுகளுக்கு அகத்திக்கீரை கொடுக்கலாம், வாழைப்பழம் கொடுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஞாயிற்றுக்கிழமையோடு இந்த அமாவாசை வரக்கூடிய காரணத்தினால ஞாயிற்றுக்கிழமை ஆதித்த பகவானுக்குரிய நாள். ஆதித்த பகவானுக்குரிய தானியம் என்ன அப்படின்னா கோதுமை. இந்த கோதுமையினால் செய்த பலகாரங்களை வந்து நீங்கள் பசுமாட்டிற்கு கொடுத்தாலும் உங்களுக்கு ரொம்பவே அதி அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.